வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் டம்ளரில் பச்சரிசி, பெருவெட்டு பச்சரிசியாக எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு 100 கிராம் பிடிக்கும். இதை நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்குவோம். ரொம்ப ஊற வைக்கணும்னு தேவையில்லை. ஊற வச்சுட்டு அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வெள்ளை டவலில் போட்டு நல்லா காய வச்சுக்குவோம். ரொம்ப நேரம் காயணும்னு தேவையில்லை. ஒரு தண்ணி நல்லா தண்ணி பதம் இல்லாமல், ஈரப்பதம் சொட்ட சொட்ட இல்லாமல் லேசாக காய வச்சா போதும். காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைடு ஒரு 50 கிராம் பருப்பு, இந்த டம்ளர்லேயே பாதி எடுத்து பருப்பு, சிறுபருப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் பக்கம் வறுத்தா போதும். வறுத்து இது இருக்கட்டும். வறுத்த பாசிப்பருப்பு லேசாக ஆறவும் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம இது காய வச்சுருந்த பச்சரிசி அதையும் சேர்த்து லைட்டாக ஒரு 5 நிமிஷம் பக்கம் வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப வறுக்க தேவையில்லை, லைட்டாக வறுத்து ஆறவும் அதையும் அதே மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது ஆறவும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே வெல்லத்தை காய்ச்சி வச்சுருவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, 1.5 டம்ளர் மொத்தம். அதனால் 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். பாகு பதம்லாம் தேவையில்லை, நல்லா வெல்லம் கரைஞ்சா போதும். மண் கல் இருக்கனால இதை கரைச்சி சேர்த்துக்கிறோம், இல்லைன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ அந்த மிக்சி ஜாரில் இது கூட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அடித்து எடுத்துக்குவோம். இது இப்போ இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம அடித்து வச்சுருந்த அரிசி பாசிப்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா கொஞ்சம் லேசாக ஒரு 5 நிமிஷம் பக்கம் வறுத்துக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போது 3 டம்ளர் தண்ணி அதை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பை நம்ம மிக்சியில் பொடியாக அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்போ சேர்த்துருங்க. நல்லா சேர்த்து நல்லா இந்த மாதிரி திக்காக வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஆகும். நல்லா கிண்டி எடுத்துக்குவோம். இப்போ இது கூட ஒரு கையளவு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இதுக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த வெல்லம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றினோம். இப்போ 1 டம்ளர் இருக்குது வெல்லம், அதையும் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருவோம். இது ஒரு 5-6 நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு மாவு. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதம் வரைக்கும் நல்லா வச்சு கிண்டிக்குவோம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா இஞ்சிரும். தண்ணி இஞ்சினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுருவோம். இது நல்லா கூலாகட்டும். இப்போ நல்லா கூல் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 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 தட்டில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதை நல்லா அந்த மோதக அச்சில் அதில் நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து மோதக அச்சில் இந்த மாவை பூரா ஃபில் பண்ணி வச்சுக்குவோம். ஃபில் பண்ணிவிட்டு நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க மாவுகளை பூரா ஓரங்களில் இருக்கிறத பூரா எடுத்து விட்டுருவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு மோதகம் கிடச்சிரும். இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவுகள் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோதக அச்சு இல்லைன்னா நம்ம பிடிக்குள்ள கூட செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கையில் நெய் தடவிட்டு இந்த மாவில் நம்ம டைட்டாக பிடிச்சி பிடிக்குள்ளக்கட்டை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் இன்னும் பாத்திரத்தில் 5லேருந்து 7 நிமிஷம் பக்கம் வேக வச்சா போதும். ரொம்ப வேக விடணும் தேவையில்லை. ஹை ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சுவையான பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நல்லா ஆறவும் எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா ஆறவும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Bye.